Hi friends, welcome to T N P S C with Sri. இப்போ நம்ம சயின்ஸில் உங்களுக்கு தெரியுமா அது ஒன்று பார்ப்போம். முதன் முதலில் அணுக்கடிகாரத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் அமெரிக்காவில் தேசிய தர நிர்ணய கழகத்தால் உருவாக்குனாங்க. ஆனால் அதோடைய துல்லியத்தன்மை எப்படி இருந்துச்சுன்னா, குவாட்ஸ் கடிகாரம் இருக்குல்ல, அதோடைய கம்மியாக தான் இருந்தது. அதனால் என்ன பண்ணாங்க, சிசிஎம் ஒன் த்ரீ த்ரீ அப் அணுவை சிசிஎம் ஒன் த்ரீ த்ரீ அணுவை அடிப்படையாக கொண்டு செயல்படும் துல்லியமான அணுக்கடிகாரம் சிசிஎம் ஒன் த்ரீ த்ரீ அப்படிங்கிற அணுவை அடிப்படையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் லூயிஸ் ஈசான் மற்றும் ஜான் பென்னியால் இங்கிலாந்தின் தேசிய இயற்பியல் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்டது. அந்த அணுக்கு பேர் என்ன? சிசிஎம் ஒன் த்ரீ த்ரீ. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில். யார் ரெண்டு பேர்? லூயிஸ் ஈசான் மற்றும் ஜான் பென்னி. Thank you friends. மேலும் வீடியோஸ் பார்க்க டிஎன்பிஎஸ்சி வித் ஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.